Amaavasai YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இணைந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய அரசியல் பிரமுகருமான மதராஸ்பட்டினம் யூடியூப் சேனல் அவருடைய ஓனர் இருந்திருக்காரு ஷேக் அவர்.
வணக்கம் தோழர்.
இன்னைக்கு அரசியல்ல ரொம்ப முக்கியமான சூழ்நிலை, கள நிலவரங்கள்ல தாவேக்கான்ற ஒரு கட்சி எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்றதான் இன்னைக்கு ஆச்சரியமா பார்க்கப்படக்கூடியதா இருக்கு. இப்போ சமீபமா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல் என்னன்னா, தவெக மீது சிபிஐ அவர்கள் வழக்கு தொடுத்திருக்காங்க. அதுல முக்கியமா 3 குற்றவாளிகளை பதிஞ்சிருக்காங்க. A1 Madhiyalagan, A2 Bussy Anand, A3 வந்துட்டு நிர்மல்குமார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, கரூர் சம்பவங்கிறது வந்து ஒரு மறக்க முடியாத, மக்கள் மனசுல வந்து ஒரு அழியாத ஒரு துயரம்.
கண்டிப்பா.
அந்த விஷயத்துல வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து மக்கள் இயக்கமா இருந்து அரசியல் கட்சிக்கு வந்தாரு, கட்சி ஆரம்பிச்சாரு, நல்லா பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு பக்கம் மக்கள் இயக்கமா இருக்கும்போது நிறைய தொண்டுகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க, அதில் நம்ம மாற்றுக்கருத்து இல்லை. நீங்க ஒரு அரசியல் தலைவரா வந்துட்டீங்க, மக்களை சந்திக்க போறீங்க. அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன உண்டோ அந்த பாதுகாப்பு நடைமுறையும் சரி, அதுக்கான வழிமுறைகளும் சரி. நீங்க வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ அந்த வந்து கரூர் சம்பவத்துல வந்து இப்போ லோக்கல்ல ஒரு எந்த இடத்துல ஒரு ப்ரோக்ராம் நடக்குன்னா அந்த இடத்துல நகர செயலாளரோ மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ அதுக்கு அத்தாரிட்டி.
கண்டிப்பா.
அவங்க தான் வந்து லெட்டர் போர்டை கொடுத்து காவல்துறையில வந்து அனுமதி கேட்பாங்க.
பணியிருக்கணும். ம்
அதுதான் அரசியலோட ஒரு இது நகர்வு.
ம்
அந்த அடிப்படையில அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகனை கூட A1 அந்த வழக்குல சேர்த்திருக்காங்க.
சேர்த்திருக்காங்க. ம்
ஒரு விஷயம் என்னன்னா, இவ்வளவு ஒரு துயர சம்பவம் நடந்தும் இன்னமும் வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் நேர்ல சந்திக்க வந்து அவருக்கு இன்னும் வந்து மனம் வரல.
மனம் வரலன்றது போலீஸ் தான் வந்துட்டு அனுமதி தரலன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மனம் வரல.
ஏன்னா இதே போலீஸ் தானங்க, இதே அரசு தானங்க உங்களுக்கு கூட்டம் நடத்த அனுமதி கொடுத்தாங்க, மக்களை சந்திக்க அனுமதி கொடுத்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு சம்பவம் நடந்துச்சு, நான் சொல்றேன்னா ஒரு விஷயம், ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு.
ம் கண்டிப்பா.
அதுல வந்து இப்போ நீங்க வந்து அரசு ஆளு அரசுக்கு எதிராக நீங்க ஒரு குற்றச்சாட்டு, அதுல வந்து தாவாக்காவும் சரி இன்னும் பிற எதிர்கட்சிகளும் சரி அந்த ஆள் அரசுக்கு எதிராக ஒரு பிம்பத்தை கொண்டு வந்தாங்க.
ம்
ஆனா அந்த விஷயத்துல மாண்புமிகு Tamil Nadu அரசு மிக சிறப்பாக செயல்பட்டு மக்களுக்கு அன்னைக்கு என்ன சுச்சுவேஷனோ அன்னைக்கு என்ன உதவி பண்ணணுமோ அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் மரியாதை கூட செந்தில் பாலாஜி அவர்கள் களத்தில் நின்றாப்புல, பக்கத்துல இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்தாப்புல, சிஎம்மும் வந்துட்டாரு.
ம் ம்
நாங்க கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா தோழர், பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ சின்ன ஒரு விஷயம், இப்போ உதாரணத்துக்கு நம்ம இருக்கக்கூடிய ஒரு பகுதியில ஒரு விஷயம் நடந்தாலே நம்ம மனசு பதறும், நம்ம அந்த இடத்த விட்டு நம்ம போக மாட்டோம்.
கண்டிப்பா. ம்
ஒரு மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா அவனுக்கு நிவாரணம் என்ன உண்டு, அவனுக்கு அடுத்தால அவனுக்கு என்ன உதவி பண்ணணுங்கிற நோக்கத்துல தான் நம்ம அதுதான் பொது வாழ்க்கை, அதனால பொது வாழ்க்கைக்கு வரணும்.
அதுதான் பொது வாழ்க்கை. ம்
ஆனா இவர் வந்து சினிமால இருந்து பொது வாழ்க்கைக்கு வந்திருக்காரு. அதுக்காக நான் சினித்துறையில இருந்து வந்து சாதிச்ச நிறைய தலைவர் இருக்காங்க.
கண்டிப்பா.
புரட்சி தலைவி அம்மா இருக்காங்க, மறைந்த இவங்க நம்ம எம்ஜிஆர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் மக்களை நேசிச்ச ஒரு தலைவர் தான்.
எம்ஜிஆர் இருக்காங்க.
அதனால சினிமா துறையில உள்ளவங்க நடிகர்கள் வர வேண்டாம்னு சொல்லி நம்ம அந்த பார்வையில பார்க்கல.
ஆனால் மக்கள் பாதிக்கப்படும் போது களத்துல நிக்கணும். அவன் தான் உண்மையான தலைவன்.
ம்.
மக்களுடைய வலியை அறியணும்.
கண்டிப்பா.
இப்போ பத்திரிகையாளர் கேட்கறாங்க, ஊடகவியலாளர் வந்து இப்ப நீங்க வந்துட்டீங்க, கரூர் சம்பவம் நடந்த உடனே நீங்க வந்து மைக் ஆஃப் பண்ணி அவசர அவசரமா கிளம்பி நீங்க வந்து திருச்சி விமான நிலையத்துக்கு வந்துட்டீங்க, சரிங்களா?
ம். ம். கண்டிப்பா.
உங்களுக்கு அந்த விஷயம் தெரியாமலே இருந்துட்டு போட்டுமே. திருச்சி விமான நிலையத்துல வச்சு அங்க உள்ள பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் என்ன கேட்கறாங்க, 38 பேரு சார் அப்போ உள்ள சுச்சுவேஷன்ல அந்த அங்க உள்ள பத்திரிகையாளர் கேட்கறாங்க, 35க்கு மேற்பட்ட நபர்கள் இருந்ததாக ஒரு தகவல் வருத அப்படின்னு கேக்குறாங்க.
ம். ம். ம்.
இவர் அதுக்கு ஒரு கண்டுக்கிடவே இல்லைங்க. அவரு பாட்டு கேஷுவலா சினிமா திரும்பி கூட பார்க்கல, சினிமா ஷூட்டிங்கை முடிச்சுட்டு போன மாதிரி அவர் உள்ள போறாரு.
திரும்பி பார்க்காம கூட போனாரு. ம்.
நீ ஒரு மக்களுக்கான தலைவர் வந்து என்ன செஞ்சிருக்கணும்?
ம்.
ஒண்ணு இல்லைங்க, சம்பவம் வந்து விபத்து வந்து விபத்தும் சரி, இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் விபத்து வந்து எதிர்பாராத விதமா நடக்கிறது தான். அது யாரு மேலேயும் நம்ம குற்றம் சுமத்தவும் முடியாது, குற்றம் சுமத்தவும் கூடாது.
கண்டிப்பா. ம்.
நீங்க அதற்கான வழி என்ன?
ம்.
சரி, அந்த பிரஸ் மீட்டை சந்திச்சு ஆமா நடந்துதான், நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன், மனசு ரொம்ப வலிக்குது, அந்த மாதிரி ஒரு பேட்டியை மக்களுக்கு ஆதரவா கொடுத்துட்டு நீங்க கூட களத்துக்கு போக வேண்டாங்க.
ம்.
நீங்க ஒரு பிரபலமான ஒரு ஒரு சினி சினி அவங்க பார்வையிலே வச்சுக்கிறட்டுமே, பிரபலமான ஒரு நடிகர், அதனாலதான் மத்திய அரசு தேடி போய் ஒய் பிளஸ் என்ன பிளஸ் அந்த பாதைக்கு கொடுக்குறாங்க, கேட்டகரி கொடுக்குறாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா. ம். ம். கேட்டகரியை கொடுத்தாங்க.
பார்க்கும்போது ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்கல்ல, Bussy ஆனந்த் என்ன செஞ்சாரு, ஆதவ் அர்ஜுனா என்ன செஞ்சாரு?
ம். அவங்களும் முதல்ல தெரிச்சு ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுதான் சொல்றேன், இந்த இஷ்யூக்கும் இந்த இன்சிடென்ட் நடந்துருச்சுங்க. இதை இவங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த விஷயத்த ஒழுங்கா கையாண்டு இருந்தா இன்னைக்கு விஜய் வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு அனுதாபத்தையால பேசப்பட்ட ஒரு வாக்கு வங்கி ஒரு பக்கம், நீங்க சொல்ற அந்த வகையில கூட வரலாம்.
பயங்கரமான ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கி இருந்திருக்கலாம்.
அனுதாபம் மக்கள் மேல, மக்கள் விஜய் மேல பட்டிருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம். ம்.
புரியுதா? இது நம்ம வந்து ஒரு வகையில வந்து இப்போ வந்து நம்ம எல்லாரும் நினைக்கிறாங்க இது வந்து விஜய்க்கு அரசியலா கூடணும் கூட்டம் நினைக்கிறாங்க. கிடையவே கிடையாது.
ஒரு முறையாச்சும் பார்த்துட்டு போகணும்.
விஜய் அவர் ஒரு நடிகர். அவரை போய் நம்ம இப்போ இந்த நம்ம இந்த பகுதியில இருக்கிறோம், இந்த பகுதிக்கு வராரு, சென்னை உதாரணத்துக்கு சென்னையில ஒரு பகுதிக்கு வராருன்னா விஜய் நமக்கும் பிடிக்கும், நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்படுவோம்.
கண்டிப்பா பாக்குறதுக்கு. ம்.
அந்த அடிப்படையில போனா அப்பாவி மக்களுங்க, தாய ரெண்டு குழந்தைகள் இருந்த இழந்த தாய், 9 மாத கர்ப்பிணி, திண்டுக்கல் மாவட்டம் நினைக்கிற அந்த நபருக்கு, இறந்த நபருக்கு சரியா தெரியல, திண்டுக்கல் மாவட்டமா தான் இருக்கும்.
ம். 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 ம்.
அந்த தனது மனைவி வந்து 9 மாத கர்ப்பிணி, இவர் வேலைக்கு போயிட்டு அந்த கூட்டத்தை பார்த்துட்டு வந்திருக்கிறாரு, அதுல இறந்துடுறாரு.
ம். இறந்துருக்கு.
நான் சொல்றேன்னா நடந்துருச்சுங்க. நீங்க இந்த மாதிரி மக்களை சந்திச்சு ஒரு ஆறுதல் இப்ப கூட போங்க. நீங்க ஏன் போக மறுக்கிறீங்க?
இல்ல, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது. இன்னைக்கு ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, அந்த குடும்பங்கள் எல்லாத்தையும் சென்னைக்கு வர வச்சு ஒரு நட்சத்திர விடுதியில தங்க வச்சு பார்க்க போறதா தகவல் கிடைச்சிருக்கு.
இது வழக்கமா பண்றது தானே அவரு.
பணியூருக்கு வர வச்சு
ஆமா, பணியாளர் வர வச்சு பண்றதுதான். வருஷம் வருஷம் அந்த மக்கள் இயக்கத்தை சார்பா அந்த மாணவ மாணவிகளுக்கு எல்லாம் உதவி பண்ணும்போது சம்பந்த அவரு அரசியலே மண்டப அரசியல் தாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, மண்டப அரசியல் தான்.
லெட்டர் பேட் அரசியல் மாதிரி மண்டப அரசியல்.
நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் ஒரு உதவி பண்றாரு, மண்டபத்துல பண்றாரு, கல்வி நோக்கி பண்றீங்க.
கண்டிப்பா.
எங்க நடிகர் சூர்யா அவர்கள் பண்ணாததான் இவர் கல்விக்கு பண்ணிட போறாரு. இன்னைக்கு வருஷம் வருஷம்
இல்லையே, இவர் காசு தானே கொடுத்திருக்காரு. தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு காசு கொடுக்கறதும் மாணவர்களை தேர்ச்சி பெற்ற வைக்கிறதும் எப்படி ஒண்ணாகும்?
கரெக்ட், அதுதான் பாயிண்ட். சூர்யா நடிகர்கள் அப்படி இல்லை. நடிகர் சூர்யா அவர்கள் வந்து தொடர்ச்சியா வந்து வருஷத்துக்கு இத்தனை கோடின்னு ஒதுக்கி கல்விக்காக இது பண்ணிட்டு இருக்கிறாரு, உருவாக்குறாரு, இன்ஜினியரை உருவாக்குறாரு, வழக்கறிஞர்களை உருவாக்குறாரு.
எத்தனையோ மருத்துவர்களை உருவாக்குறாரு. கண்டிப்பா.
அவர்கிட்ட எல்லாம் இவர் வர முடியாது கல்வி அந்த வகையில சொல்ல போனா. நான் என்ன சொல்றேன்னா ஒரே ஒரு இதுதாங்க, இன்னைக்கு கூட நீங்க தான் போனீங்க மாநில அரசோட. ஏங்க இன்னைக்கு ஸ்காட்லாந்துக்கு நிகரான போலீஸ் நம்ம போலீஸுங்க, தமிழக காவல்துறை.
கண்டிப்பா.
இந்த வழக்கு விசாரணையில தமிழக காவல்துறையே நீ தவறு செய்யலைன்னா மடியில பயம் இல்லைன்னா வடியில ஒரு பழமொழி இருக்குங்க, நீ தவறு செய்யலைன்னா நீங்க ஏன் பயப்படுறீங்க?
கண்டிப்பா. பயப்படுறீங்க. கண்டிப்பா.
மாநில அரசே விட்டுட்டு போங்க, நீங்க தான் போறீங்க அவசரமா.
ஏன் அதுக்கப்புறமாவும் சட்ட ரீதியா அடுத்தடுத்து அப்பீல் இருக்கு எங்களுக்கு. இந்த அதாவது விசாரணை செஞ்சு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னதுக்கு அப்புறமா இந்த விசாரணை எங்களுக்கு சரியில்லைன்னு சொன்னா நியாயமான ஒரு விஷயம். நடக்கிறதுக்கு முன்னாடியே பதறி அடிச்சுட்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல நின்றா என்ன விஷயம்ன்றது.
விஷயம். நம்முடைய மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றமும் இந்த வழக்கு சம்பந்தமா ஒரு குழு போடுறாங்க. அந்த நீதி விசாரணை குழுவுல மரியாதைக்குரிய IPS அதிகாரி ஆசிரா கார்க் நேர்மையான ஒரு அதிகாரி, அவர்கிட்ட எல்லாம் எந்த ஒரு ரெக்கமெண்டேஷன் அந்த மாதிரி மிக நேர்மையான அதிகாரி.
ஆசுரா கார்க் ரொம்ப நேர்மையான அதிகாரி, போகவே முடியாது.
அவர் 2008ல இருந்து அவரை நான் பார்த்துட்டு இருக்கேன். எங்க நெல்லை மாவட்டத்துல முதல்வர் எஸ்பியா இருந்த ஒரு நல்ல நபர், மதுரையில் இருந்தாப்புல தொடர்ச்சியா ஒரு நல்ல கிளீன் ரெக்கார்ட், எந்த ஒரு அலிகேஷனும் கரப்ஷனும் இல்லாத ஒரு அதிகாரி.
ரெக்கார்டு, கிளீன் ரெக்கார்டு, ஒரு ரெக்கார்டு.
உயர் நீதி மாண்புமிகு நீதிமன்றம் நியமிக்குது. உங்களுக்கு அதை விட என்னங்க வேணும்?
தமிழக அரசு கூட நியமிக்கலையே, ஆளுங்கட்சி திமுக காரன் கூட நியமிக்கல.
நீங்க அவங்க பார்வையிலே விட்டா கூட நீங்க அரசு மேல பலி சுமத்துறீங்க. அரசு கூட நீங்க சொன்ன மாதிரி நியமிக்கலையே, மாண்புமிகு உயர் நீதிமன்றம்லாம் இதை நியமிக்குது, அந்த வழியில கொடுத்துருக்கலாம்ல.
இல்ல அதுக்கும் அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா நீதிபதியும் திமுக காரரு அப்படின்ற மாதிரி சொல்ல வர்றாங்க.
ஏங்க நீதிபதி அப்படி பார்த்தா இன்னைக்கு நீங்க போயிருக்கீங்க சிபிஐ உச்ச நீதிமன்றத்துல போய் மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்துல போய் நீங்க இது பண்ணி வழக்கு வாங்கி சிபிஐ கேஸை கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து நீதித்துறையா இருக்கட்டும் இடியா இருக்கட்டும் எல்லாமே மத்திய அரசோட பிஜேபியோட கண்ட்ரோல்ல இருக்கிறங்கிறத மக்கள் பரவலா பேசுறாங்க.
இல்ல அவரே மேடையில சொல்லியிருக்காரு, சிபிஐ அரசாங்கத்தோட கை பாஜகவோட கைப்பாட்டு.
சொல்ல போனா அவரே ஒரு ஆர்ப்பாட்டத்துல இப்ப ரீசெண்டா தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்ச அதுக்கப்புறம் ஒரு ஆர்ப்பாட்டத்துல கூட எல்லாமே கைப்பாவைன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா சொல்லியிருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா தனிப்பட்ட பேட்டியில எல்லாம் சொல்லியிருக்காரு.
மக்கள் கவனிச்சிட்டு இருக்காங்க, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்பவும் சொல்றேன், நடிகர் Vijay அவர்களை வந்து நம்ம ஒரு நடிகரா தான் பார்க்கணும்.
கண்டிப்பா.
அரசியல் அனுபவம் வந்து அவர் ஜீரோ. இனி ஒரு காலத்துலயும் அவர் அரசியலை கத்துக்கிட முடியாது. ஏன்னா ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டு இந்த விஷயத்தையே அவரை வந்து அவரால் கையாள முடியல, கையாள தெரியல. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
தெரியல,
இதுல வந்து அவரால் கையாள முடியல, கையாள தெரியல. காரணம் கூட இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கக்கூடிய ஆட்கள் தவறானவர்களாக இருக்கிறாங்களோங்கிறது எங்களை நம்மளை போன்றவர்களோட ஒரு சந்தேகமா இன்னும் ஒரு பக்குவப்பட்ட தலைவர்கள் இருந்திருந்தா சூப்பர் கையாண்டிருப்பாங்க, அந்த மக்கள் கிட்ட நின்றுப்பாங்க.
சந்தேகமா இதுவாதான் இருக்கு. இது இன்னும் நல்ல முறையில கையாண்டு இருந்திருக்கலாம்.
அன்னைக்கு வந்து அந்த விஷயத்துல வந்து நீங்க வந்து மனசாட்சி இல்லாம ஆளுங்கட்சியோ அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய நபர்களோ நீங்க வந்து குற்றம் சாட்டினீங்க. அன்னைக்கு வந்து
1000 பேர் உள்ள கிறங்கி கத்திய வச்சு கிழிச்சிட்டாங்க, கழுத்தை நெரிச்சிட்டாங்கன்னு எல்லாம்
ஏன் அதாவது கூட்டத்துல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டைம் என்ன, கொடுக்கக்கூடிய டைம் என்ன, நீங்க சென்னையில இருந்து ஏர்போர்ட்ல இருந்து கிளம்புன டைம் என்ன, நீங்க வரும்போது பேசிட்டு இருக்கும்போதே மக்கள் மயங்கி விழுறாங்க.
எழுதுறாங்க,
ஒரு ஊம நம்பருங்க, ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி கதறி சைகையால காமிக்கிறாருங்க.
கதறாரு.
அதை கூட உங்களுக்கு தெரியலையா? ஒருத்தன் இப்போ நீ நம்ம ஒரு கூட்டத்துல இருக்கிறோம்னா ஒருத்தன் கீழே விழுறான்னா நம்ம என்ன செய்வோம், அவனை காப்பாற்ற பார்ப்போம், காவல்துறைக்கு தகவல் கொடுப்போம், ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுப்போம்.
புரிஞ்சுக்க தெரியல. கண்டிப்பா
அந்த அடிப்படையில தான் ஆம்புலன்ஸும் சரி உதவிகள் உள்ள வந்தது.
எல்லாமே வந்திருக்கு.
இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை.
உண்மை.
யார் எந்த அரசியல்வாதியும் எடுத்துக்கிடுங்க, மக்களை வந்து அநியாயமா வந்து ஒரு ஒரு இது பண்ணி கொல்ல நினைப்பாங்களாங்க.
கூட்டம் கூட்டமா சாகணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க.
எந்த மனிதனையும் உள்ள ஒரு
அதாவது எப்படின்னா, எந்த ஒரு அரசியல் தலைவரும் தனிப்பட்ட முறையில ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனையா இருக்கான்னா பழி தீர்க்கிறாங்கன்றது நடந்திருக்கு, நடக்கலன்னா சொல்ல முடியாது. ஆனா இப்படி பொதுக்கூட்டத்துக்குள்ள வந்துட்டு எந்த மக்களும் கூட்டம் கூட்டமா சாகணும்னு எங்கேயுமே வந்து யாருமே
மக்களை யாரும் பலி கொடுக்க விரும்ப மாட்டாங்க. இது வந்து பண்ண மாட்டாங்க.
அது அந்த அரசியல் எவனுமே பண்ண மாட்டான்.
அது நம்ம தேசம் நமக்கு அப்படி கத்து கொடுக்கல. மகாத்மா காந்தியடிகளை வாழ்ந்த பூமி இது. அதனால அதெல்லாம் மாற்றுப்படுத்த ஒரு தேசம் நம்ம தேசம். அந்த அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விஷயத்துல வந்து இப்போ இன்னைக்கு கூட சிபிஐ வந்து அந்த கரூர் மாவட்ட நீதிமன்றத்துல வந்து FIR தாக்கல் பண்ணதா ஒரு தகவல் வருது.
அதான்
அதுல A1 அந்த மாவட்ட செயலாளர் Madhiyalagan. இதுல வந்து உண்மையிலே வந்து அந்த மாவட்ட செயலாளர் பலியாயிட்டார்.
பலியாடு ஆரம்பத்துல இருந்தே நம்ம சொல்றது என்னன்னா ஒரு பலியாடு.
பலியாகி அதே மீன் நூறு பண்ணி போனா அவர் தான் அதுக்கு பொறுப்புதாரியும் கூட. ஏன்னா அவர் தான் அந்த மாவட்ட செயலாளர் இருக்கிறாரு.
கண்டிப்பா
லோக்கல்ல என்ன இஷ்யூனாலும் அவரு பேர்ல தான் அனுமதி வாங்கியிருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த அடிப்படையில அவரை கொண்டு வராங்க. அது கொண்டு வரணும், அதான் சட்டம் சொல்லுது. அதனால ரெண்டாவது வந்து இந்த Bussy ஆனந்த பண்ணதா சொல்லி சொல்றாங்க.
பொதுச் செயலாளர்
மூணாவது கூட ஆதவ் அர்ஜுனா வழக்குல
இல்ல இல்ல ஆதவ் அர்ஜுனா இல்ல, ஆதவ் அர்ஜுனா தனிப்பட்ட வழக்குல அவர் அந்த போஸ்ட் போட்டிருந்தாரு, அந்த கிளர்ச்சி உண்டு பண்ணணும் அப்படின்ட்டு.
அவர் தான் உடனே நீக்கிட்டாரு.
நீக்கினாலும் போட்டது உண்மையில. மூணாவதா வந்து CTR Nirmalkumar அவர்கள் வந்துட்டு
நீங்க இதுல இருந்து அவரோட நெஞ்சுரத்தை நீங்க புரிஞ்சுக்கிடலாம்.
கண்டிப்பா.
ஒரு இதை நீங்க பதிவு பண்றீங்க, நீங்க உங்களோட ஆதங்கத்தையோ சரி எதுக்காக நீங்க பதிவு பண்ணீங்களோ அது உங்க உள்ளத்தை நீங்க தான் அறிவீங்க. பயம் இவ்வளவுக்குள்ள பயம் இருக்கிறவங்க நீங்க எதுக்கு பொது வாழ்க்கைக்கு வாரீங்க?
இல்ல, என்னைய பொறுத்த வரைக்கும் நான் அதை பயமா பார்க்கல. எப்படி பாக்குறேன்னா, இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்துட்டு அரசியல்ல முக்கியமான நபர் வந்துட்டு ஒரு இழிவான செயலை செஞ்சுட்டு அது நான் போடல அட்மின் தான் போட்டாருன்ற மாதிரி பேசினாரு. அந்த மாதிரி இவரும் வந்துட்டு இதெல்லாம் ஏன் பெருசா எடுத்துக்கிறீங்க, அந்த மாதிரி ஆட்கள் நாங்க தான், நாங்க சொல்லுவோம், இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லுவோம், நாளைக்கு இன்னொரு விஷயத்த சொல்லுவோம், உன்னை யாரு பெருசா எடுத்துக்க சொன்னான்ற மாதிரி அவர் கேக்குறாரு.
நியாயப்படி பார்த்தா உண்மையிலே வந்து தமிழக அரசு வந்து இதை வந்து எந்த அவங்க சொல்றாங்க காழ்ப்புணர்ச்சியில பண்ணிட்டாங்க, காழ்ப்புணர்ச்சிங்கிறாங்க. எந்த விதமான ஒரு காழ்ப்புணர்ச்சி இல்லாம உண்மையிலே சொல்றேன், இந்த முதல்வர் இடத்துல வேற எந்த முதல்வரா இருந்தாலும் அப்பயே Vijay கைது பண்ணிருப்பாங்க.
ஜெயலலிதா அம்மாவா இருந்துச்சுன்னா இந்நேரம் இப்படி இருந்தாலும் இப்படி உட்கார்ந்து இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு சிறையில இருப்பாங்கங்க. இந்த இஷ்யூ நடந்து ஜெயலலிதா அம்மா நீங்க சொன்ன மாதிரி அந்த ஆளுமா இருந்தாங்க, இன்னைக்கு சிறையில இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா நம்ம முதல்வர் வந்து மிக தெளிவா இருக்கிறாங்க.
ரொம்ப ஒரு நியூட்ரலான பாலிடிக்ஸ்ல கொண்டு போயிட்டாரு.
நியூட்ரல், சட்ட ரீதியா என்ன உண்டோ நீதி அனைவருக்கும் என்ன உண்டோ அந்த மாதிரி ஒரு அடிப்படையில கரெக்டா அவர் வந்து இந்த வழக்கை கொண்டு போனாப்புல.
கண்டிப்பா.
இவங்களாதான் சிபிஐ கேட்டாங்க.
ஆமா, அதாவது இவர்கள் வழக்கறிஞர் வந்துட்டு இங்க ஹைகோர்ட்ல வாதாடுறப்ப, மதுரை பெஞ்சில வாதாடுறப்போ இவங்க தான் வந்துட்டு அபத்தமா சொன்னாங்க. அதாவது வெளியில இருக்க பிணங்களை எடுத்துட்டு வந்து போட்டுட்டு கூட நீங்க சொல்லலான்ற மாதிரிலாம் சொல்லிட்டு நாங்க சிபிஐ கேட்கிறோம், Tamil Nadu காவல்துறை நம்பலன்னே சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா இதே ஸ்டாண்டை தான் சுப்ரீம் கோர்ட்ல எடுத்தாங்களான்னு கேட்டா கிடையாது. அங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு தனிப்பட்ட நீதிமன்றத்தால அமைக்கப்பட்ட ஒரு குழு, உச்ச நீதிமன்றத்தால அமைக்கப்பட்ட குழு வேணுன்ற மாதிரி, அதாவது ஒரு போர்வையில சொல்லியிருக்காங்க. சிபிஐ தான் வேணும்னு ஓப்பனா அவங்க
ஓப்பனா அவங்க டிக்ளேர் பண்ணல.
கேட்கல. ஆனா அந்த போர்வைக்குள்ளார அவங்க கேட்ட விஷயம் அதுதான். ஆனா அதனோட விளைவா இன்னைக்கு அவங்க கட்சியில தான் 3 பேரை வந்து குற்றவாளியா தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதாவது சீல் பண்ணப்பட்ட கவர்ல அந்த மனு வந்து சிபிஐ தாக்கல் செய்ததா தகவல் கிடைக்குது. சீல் பண்ணப்பட்ட கவர்ன்றப்பவே நமக்கு வந்து எதுவுமே வெளியில வராது. அதுவே ரொம்ப ஒரு பெரிய கேள்விக்குறியான விஷயம். ஏன்னா என்ன இருக்குன்றது நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் தெரியும். யார் மேல குற்றம் சுமத்தி இருக்காங்களோ அவங்களுக்குமே வந்து எஃப்ஐஆர் கிடைச்சிச்சுனாதான் சைன் போட்டு அந்த ப்ராசஸ்ல தான் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சிபிஐ அதிகாரிகள் தான் தெரியும். சிபிஐ இன்ன வரைக்கும் அதாவது ஒரு பிரஸ் ரிலீஸே இன்னும் கொடுக்கவே இல்லை. நமக்கு நீதிமன்றத்தின் வாயிலாக அங்க இருக்க எல்லாருக்கும் பொதுவெளியில தெரிய வந்த விஷயம் இவங்க 3 பேர். இதே தமிழக காவல்துறை எஸ்ஐடி வந்துட்டு குற்றவாளிகளை கடைசி வரை இன்னும் குற்றவாளிகளை யாரையுமே அவங்க பேர் சொல்லல, விசாரணை தான் போயிட்டு இருந்துச்சு. விசாரணை போய்கிட்டு இருக்கப்பதான் அவங்க வந்துட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க இன்வெஸ்டிகேஷனை. இந்த விசாரணையை ஹேண்டில் பண்ணது யாருன்னா சிபிஐ சேர்ந்த 6 அதிகாரிகள். அதுல தலைமை அதிகாரியா வந்துட்டு பிரவீன்குமார்ன்ற ஒரு எஸ்பி கேட்டகரியில இருக்க ஒரு ஆள் ஹேண்டில் பண்ணாரு.
ஐபி
ஒரு ஏடிஎஸ்பி ஒரு டிஎஸ்பி இருக்கிற ஒரு நீ இதுன்னு நினைக்கிறேன்.
இப்போ கரண்டா சிபிஐல இருக்காங்க.
ஆமா ஆமா, அது இந்த குழுவை மானிட்டர் பண்றதுக்குதான் முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி அவர் பேர் என்னன்னா அஜய் ராத்தோகின்னு சொல்லிட்டு அவரை நியமிச்சிருக்காங்க. அந்த குழுவின் கீழே இவங்க சிபிஐ செயல்படுன்ற மாதிரி. இப்போ இதுக்கு தவெக ஒரு ஆர்ப்பாட்டமோ இல்ல, அதாவது ஆர்ப்பாட்டம் அவங்க பண்ணல, என்ன பொதுவெளியில எந்த அளவுக்கு ஒரு திமுக அரசாங்கத்தின் மீது பழிய சுமத்துனாங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். செந்தில் பாலாஜி எப்படி வந்தாரு, எத்தனை பேர் உள்ளக்க பூந்து கத்தியால வெட்டுனானுங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தானுங்க.
அதெல்லாம் அப்பட்டமான போயிங்க. அதெல்லாம்
ஆனா இப்ப சிபிஐ ஏன் வந்துட்டு அவங்க 3 பேர, அவங்க சிபிஐ தானே இப்ப எஃப்ஐஆர் போட்டிருக்கு, தமிழக காவல்துறை போடல, உச்ச நீதிமன்றம் அதான் நம்ம தலைமை நீதிமன்றம் சென்னை நீதிமன்றம் போட்டதுக்கு இவங்க யாரும் எஃப்ஐஆர்ல போடல. ஆனா அதுக்கெல்லாம் குதிச்சவனுங்க சிபிஐல போட்டப்போ வாயை திறக்காம இருக்கானுங்கன்றப்பதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
அவங்க பாணியில சொல்ல போனா நீதி வெல்லும்,
நீதி வந்துதான் 3 பேர்
அதுதான் சொல்றேன். அவங்க பாணியில சொல்ல போனா சிபிஐ வழக்குக்கு மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் பண்ண உடனே நீதி வெல்லும் சொல்லியிருந்தாங்களா, அவங்க பாணியில் நீதி வெல்லும்.
போட்டுருச்சு.
அந்த அடிப்படையில தான் அந்த 3 பேரையும் வந்து இன்னைக்கு வந்து அக்யூட்டா சேர்த்திருக்காங்க.
அக்யூஸ்டா சேர்த்துட்டாங்க.
சேர்க்க இன்னும் பல ஏங்க ஒரே ஒரு கோரிக்கை தாங்க, மாண்புமிகு தமிழக அரசுக்கும் சரி, இந்த விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கக்கூடிய விசாரணை அதிகாரிகளுக்கும் சரி, எங்க நாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
முதல்ல வந்து அவருடைய அந்த பிரச்சார வாகனத்தை தயவு செய்து பறிமுதல் செய்யுங்க.
இன்னும் உயிர்களை பலி கொடுக்க கூடாது.
அவ்வளவுதான். ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பிரச்சார வாகனத்துலதான் அத்தனை கேமராக்களுடைய கண்ட்ரோல், ட்ரோன் எல்லாம் மேல பறந்ததா சொல்றாங்க. 4-5 ட்ரோன்கள் மேல பறந்ததா சொல்றாங்க, ரெக்கார்டு இருக்கும்.
ரெக்கார்டு எல்லாமே அதுலதான்.
அது மட்டும் இல்லாம அந்த பிரச்சார வாகனத்தை சுத்தி சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் இருக்கிறதா சொல்றாங்க.
ஆமா இருக்கு, அதுலயே நம்ம போட்டோல பார்த்தாலே தெரியுது.
தெரியுது ஓரளவு அந்த பிரச்சார Vijay அவர்களுடைய அந்த பிரச்சார வாகனத்தை
கைப்பற்றினாலே
கைப்பற்றினாலே அதில் உள்ள உண்மைத்தன்மை சிபிஐக்கு ஈஸியா இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த வழக்குல இன்னும் முக்கிய சாட்சியங்கள் கிடைக்க ஒரு ஒரு ஆதாரமா இருக்குங்கிறது கூட
கண்டிப்பா. இல்ல எனக்கு இன்னொரு விஷயமும் புரியல. இப்போ உங்க மேல நான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இந்த மாதிரி நீங்க ஒரு வாகனத்துல வர்றீங்க, உள்ளக்க வந்துட்டு என் பேரு மீனா குமாரின்னு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு வர்றீங்க, இல்ல ஏதோ சில்மிஷம் செஞ்சுட்டு வர்றீங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? எப்பா எனக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, இந்தா போலீஸ் இவர் வந்து பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, என்னுடைய இமேஜை டேமேஜ் பண்றாரு, இவர் மேல நான் வழக்கு போடுறேன்னு நீங்க சொல்லியிருப்பீங்க.
கண்டிப்பா சொல்லணும்.
நியாயமான ஆளா இருந்தா இதுதான் நடக்கும்.
ஆமா ஆமா.
உள்ளக்கையும் நீங்க சிசிடிவி வச்சிருக்கீங்க, வெளியிலையும் ட்ரோனை பறக்க விடுறீங்க. ஒரு ட்ரோன் ரெண்டு ட்ரோன்லாம் இல்ல, 60க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள். அதுவும் நக்கீரன் அவர்களுடைய கணிப்பின்படி உள்ளக்க அலெக்சாண்டரை உயர்தர படத்துக்குன்னே ஸ்பெஷலா எடுக்கிற ஒரு விதமான கேமராலாம் உள்ளக்க பஸ்ஸுக்குள்ளார இருக்கிறதாவும் அவர் சொல்லியிருக்காரு.
பஸ்ஸுக்குள்ளார அது மட்டும் தான் இருந்ததா சொல்லியிருக்காப்லையா?
அது இன்னும் நிறைய சொல்லியிருக்காரு, அடுத்து சொல்லுவோம். இவ்வளவு கேமரா வச்சிருந்த ஒரு ஆள்னால ஒரே ஒரு ஃபுட்டேஜ் கூட அவங்களால வந்துட்டு கொடுக்க முடியல.
உங்க பக்கம் நியாயம் இருந்தா கொடுத்துட வேண்டியதானே?
அது உண்மையாலே நான் அதை கோரிக்கையாவும் வைக்கிறேன், தயவு செஞ்சு.
அதை தான் நான் சொல்றேன். அதுக்கு தான் நம்ம சொல்றோம், இந்த வழக்குல வந்து நீதி கிடைக்கணும். உண்மையிலே சொல்றேன், அந்த இறந்த 41 பேரோட ஆன்மா சாந்தி அடையணும். நம்ம வந்து யாரு மேலேயும் நம்ம பழி சுமத்த விரும்பல.
கண்டிப்பா.
என்ன நடந்துச்சுங்கிறது பொதுமக்களுக்கு தெரியணும். அந்த அடிப்படையில வந்து என்ன ஆதாரம் இருக்கோ அதை முழுமையா நம்ம வந்து
இல்ல திமுக காரங்க சதி பண்ணியிருக்காங்கனால அதை காட்டுங்க, காட்டுங்க.
காட்டுங்க. என்ன உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு அதை காமிங்க. அதுதானே மக்கள் எதிர்பார்க்கிறாங்க.
காட்டுனா மக்கள் உங்க பக்கத்து வர்றதுக்கு நான் வரமாட்டேன்லாம் சொல்லலையே, உன்கிட்ட என்ன இருக்குன்றத சொல்லுப்பான்னு தானே சொல்றாங்க.
மொத்தத்துல என்னைய பொறுத்தளவு நடிகர் Vijay அவர்கள் ஒரு மனித நேயம் இல்லாத ஆளாக நாங்க பாக்குறோம்.
கண்டிப்பா
அதுதான் ஒரு உண்மை. என்னன்னா இப்போ வந்து உலகத்துல என்னென்னமோ இருக்கு, எவ்வளவு மக்கள், எவ்வளவு கலாச்சாரம், எவ்வளவு மொழி, எவ்வளவு சாதி, எவ்வளவு மதம், என்னமோ இருக்கு, அதை விட்டுருங்க. ஒருத்தன் ஒரு ரோட்ல அடிபட்டு கிடந்தா கூட, விபத்துல சிக்கினா கூட, ஒரு சாதாரண மனிதனையும் உள்ளவங்க வந்து அவங்க தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி முதலுதவி பண்ணி மருத்துவமனையில போய் சேர்ப்பான். அதுதான் அந்த நம்மளோட
கண்டிப்பா. நம்ம ஊர் மண்ணோட ஒரு தனித்துவம்னே சொல்லலாம்.
தனித்துவம். 41 பேரு உங்களுக்கு தெரியலன்னே நீங்க சொல்றீங்க, தெரியலங்கிறீங்க. நீங்க அங்க அப்ப எதுக்கு நீங்க அவசர அவசரமா மைக் ஆஃப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணி விமான நிலையத்துக்கு வந்தீங்க? அது ஒரு ஒரு மெயினான ஒரு பிளாக் லிஸ்ட்.
கண்டிப்பா.
அங்க வந்து பத்திரிகையாளர் உங்கள்கிட்ட கேக்குறாங்க. நீங்க அதை கூட தெளிவுபடுத்த உங்களுக்கு வந்து நெஞ்சில வந்து ஈரம் இல்ல, இன்னும் ஒருபடி சொல்ல போனா தைரியம் இல்லாத ஆளாக தான் நான் Vijay நான் பாக்குறேன்.
கண்டிப்பா. அதாவது நீங்க என்ன மாதிரி சொல்ல வர்றீங்கன்னா, 41 பேர் இறந்தது உங்களுக்கு அந்த இடத்துல தெரியலன்னா கூட, நீங்க அந்த குற்றவாளியே இல்ல நிரபராதின்னு வச்சுக்கிட்டா கூட, விமான நிலையத்துல உங்களுக்கு ஒரு நிருபர் அந்த தகவலை தெரிவிக்கிறாரு, உங்களை கூப்பிட்டு சொல்றாருன்றப்ப அது உங்களுக்கு அந்த தகவல் கிடைக்கப்படுது.
கத்துறாங்க தலைவரை, அமைதியா கூப்பிட்டு சொல்லல. கத்து சார் சார் 35 30க்கு மேல உயிர்கள் போயிட்டு இருக்க சார், என்ன சார்? அவரு திரும்பி கூட பார்க்கலங்க.
அப்போ உங்களுக்கு அந்த தகவல் கிடைக்கப்பட்டுருச்சுனாலே உங்களுக்கு அந்த தகவல்ல ஏதாச்சும் நீங்க ஒரு தலைவரா அதை ஒரு ஆக்ஷன் எடுத்தாகணும்.
இன்னொரு விஷயம், இந்த வழக்கை வந்து சிபிஐ வந்து விரைந்து முடிக்கணும். உண்மைத்தன்மையை முழுமையா கொண்டு வந்து இந்த சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து தண்டனை கிடைக்க சிபிஐ வழிவகை செய்யணும்.
கண்டிப்பா
அதுதான் நம்மளை பொறுத்த ஒரு கோரிக்கையா இருக்கிறது.
கண்டிப்பா.
மக்களுக்கு இன்னைக்கு 20 லட்சம் கொடுக்குறாங்க, 10 லட்சம் கொடுக்குறாங்க. சரி, அதெல்லாம் ஒரு ஒரு
காசு என்னைக்கா இருந்தாலும் சம்பாரிச்சுக்கலாங்க, அது ஆண்டவனோட முடிவு.
போன உயிர் வருமாங்க? போன உயிர் வருமா?
எப்படி வரவே வராது.
எவ்வளவு கண்ணு அந்த கர்ப்பிணி பெண்ணு 9 மாசம் ஆகுது. இப்போ மேபி அந்த புள்ள, அந்த பெண்ணு வந்து பெண்மணி குழந்தை பிறந்திருக்கும்.
பிறந்திருக்கலாம்.
ஒரு 2 வயசு 1 வயசு வரும்போது அம்மா அப்பா எங்கன்னு கேட்டா அந்த பெண்மணி எங்க போய் யாரை போய் அப்பா அப்பா என்ன சொல்லும், என்ன சொல்ல முடியும்? ஒரு தகப்ப ஸ்தானத்துல இருந்து யோசிச்சு பாருங்க.
இல்ல, இதே கேள்விய Vijay அவர்களுடைய வீட்டுல நடந்துருந்துச்சுன்னா, இதே பிரச்சனை Vijay அவர்களோட வீட்டுல நடந்துருச்சுன்னா அவர் இந்நேரம் வந்துட்டு நார்மலா இருந்திருப்பாரா? இல்ல அவருக்கு வந்துட்டு இந்தாப்பா 20 லட்சம், சரி வேணாப்பா 100 கோடி அவனுக்கு கொடுக்குறோம்ப்பா, அவரால ஏத்துக்க முடியுமா?
சொல்றாங்க, மனிதனே இல்லாத ஒரு நபரால மட்டும்தான் இந்த அளவு ஃப்ரீயா இருக்க முடியும்.
கண்டிப்பா
எவ்வளவு பிரச்சனை வரட்டுங்க, ஏன் காவல்துறை தடுக்கட்டுங்க, பாதிக்கப்பட்ட மக்களை நான் சந்திச்சா ஏன் எனக்காக வந்தவங்க, ஏன் என்னையும் நம்பி வந்தவங்க, அவங்க எந்த கட்சியும் இருக்கட்டும் வரல.
கண்டிப்பா. திமுக காண்டியோ அதிமுக காண்டியோ வரலையே
விஜய்ங்கிற ஒரு ஜீவனை பாக்குறதுக்கு வெற்றி கழகத்துக்காக வரல.
நம்பி.
தமிழக வெற்றி கழகத்தை தூக்கிருக்காங்க. விஜய்ங்கிற ஒரு ஜீவனை பாக்குறதுதான் அந்த மக்கள் வந்து 12 மணில இருந்து காத்து கிடந்ததா சொல்லி சொல்றாங்க.
கண்டிப்பா
அப்போ அந்த அந்த இதுக்கு அத்தாரிட்டி நீங்க தானே, அந்த மக்களை போய் சந்திக்க வேண்டாமா?
ஒரு அந்த தார்மீக பொறுப்பாச்சும் ஏற்றிருந்திருக்கும்.
உங்களை பார்க்க தானே வந்தாங்க. ஆமா, ஏன் உங்களுக்கு அந்த மனசு இன்னமே வரல? நீங்க வந்து மண்டபத்தை புடிச்சி நீங்க வந்து இங்க வந்து ஒரு ஆறுதல் கூட்டம் நடத்துறதா தகவல் வருது. உண்மையிலே வந்து நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், பாதிக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவங்க அந்த கூட்டத்தை புறக்கணிக்கணுங்க.
உண்மையாலே புறக்கணிக்கணும், புறக்கணிக்காமலாம் தெரியல.
புறக்கணிக்கணும். அப்பதான் அவங்களோட ஆன்மா சாந்தி அடையுங்க. உண்மையில அவரு போனாங்க அங்க. ஏங்க
நேர்ல ஒவ்வொருத்தவங்க வீடு தேடி போகணும்.
அது நடந்து முடிஞ்ச தீபாவளியை வந்து தீபாவளியை கொண்டாடக்கூடாது, வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் விடுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கண் துடைப்புங்க.
ஓகே.
அதாவது
இல்ல கண் துடைப்புன்றதை தாண்டி இல்ல இல்ல இப்படி பாருங்களேன், அதாவது அது ஒரு மதத்தை சார்ந்த ஒரு பண்டிகை. அந்த பண்டிகையை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது.
உரிமை கிடையாது. ஆமா, அதுவும்
எப்படி நீங்க அதை சொல்லலாம்?
அதுவே தவறு.
அதாவது நீங்க வந்துட்டு ஒரு அரசு விடுமுறையா அறிவிக்கிறது வேற, இல்ல துக்கம் துக்கம் அனுசரிங்கன்னு சொல்றது வேற.
அவர் அப்படி சொல்லல, அதுதான் சொல்ல வரேன். அதுக்குதான் இவங்களுக்கு பக்குவம் இல்லைங்கிறேன் நான்.
அது இதுவே ரொம்ப இது வேற மாநிலம், இது நார்த்ல இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதே ஒருத்தர் சொல்லியிருந்தாருன்னா இன்னொரு ஒரு மத கலவரம் உண்டாயிருந்திருக்கும்,
அதான் முதல்ல மிகப்பெரிய ஒரு கலவரம் வந்திருக்கும். ஆனா விஷயம் அதை தான் நான் முதல்ல பதிவு பண்ணிட்டேன். Vijay அவர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த தலைவர்களுக்கு பக்குவம் இல்லை. நீங்க சொன்னீங்க பாத்தீங்கன்னா இதுதான் பாயிண்ட். தீபாவளி பண்டிகையை வந்து நம்ம அனுசரிக்கிட்டு, ஆனா துக்க நிகழ்ச்சியா நம்ம அனுசரிப்போம். அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை
அவ்வளவுதான். ஒரு நாள் அவங்க ஏதோ ஒரு நாளை சூஸ் பண்ணிட்டு துக்கமா அனுசரிங்கன்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
அரசியல் தெரியலங்க, அவ்வளவுதாங்க.
சுத்தமாவே தெரியல
Vijay அவர்களுக்கு வந்து முதல்ல Vijay அவர்களை வந்து என்ன நோக்கத்துல வெளியே கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. நம்ம மக்கள் இயக்கமா இருக்கும் போது கூட அவங்க நிறைய உதவிலாம் பண்ணியிருக்கிறாங்க.
பண்ணியிருக்காங்க.
நான் இருக்கக்கூடிய நெல்லை மாவட்டத்துல கூட நிறைய எல்லா மாவட்டத்திலையும் பரவலா வந்து மக்கள் இயக்கமா இருக்கும்போது கூட இந்த மழை வெள்ளத்தாலும் சரி எவ்வளவு உதவிகள் கல்விக்காக அதெல்லாம் பண்ணுவாங்க. அதை மாற்றுக்கிறது கிடையாது. அரசியலா என்னைக்கு அவரை வெளியே கட்டாயப்படுத்தி வெளியே கொண்டு வந்தாங்களோ, வந்தாங்களோ அதுல இருந்து அவர் வந்து அரசியல் நாலேஜ் இல்ல ஒண்ணு, பக்குவப்படல ரெண்டு.
இப்போ அந்த எஃப்ஐஆர்லயுமே Vijay அவர்களை சேர்க்கிறன்றது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமே இல்லை. அது எங்க போய் முடியுதுன்றதை நம்ம பொறுத்திருந்தா பார்ப்போம். மீண்டும் இன்னொரு காணொலியில சந்திப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.